சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சுவைகுண்டு தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இளம் தேதி மதிய உணவு மற்றும் இர உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றிக்கழகத்தின் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம்மாலை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஏற்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புசியன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆயிரத்தி இருநூற்றி முப்பதாவது நாளாக ஏரல் உண்டியலூர் சிறுவைகுண்டம் கோட்டைக்காடு சிறுதொண்டநல்லூர் மற்றும் கீழமங்கலக்குறிச்சி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள நூற்றி அறுபத்தி ஓரு ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு தமிழக வெற்றிக்கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய சிக்கன் குழம்பு சாப்பாடு வழங்கப்பட்டது